ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம் and welcome to my channel Sri Life and Vlogs. நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி ஆடி 18ங்க. அதனால கோவிலுக்கு போகலான்னு சொன்னாங்க. ஆல்ரெடி ஒரு வேண்டுதலும் வேண்டியிருந்தோம், அதையும் செஞ்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு கிளம்பிட்டோம். வீட்டுக்கிட்ட இருக்க கோவிலில் சாமியை கும்பிட்டு கிளம்பியாச்சு. போகிற வழியில் அப்படியே திங்ஸ்லாம் வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். எங்களோட வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா எங்களோட கோவிலுக்கு கிட்டத்தட்ட ஒரு 2.5 hours இல்லைன்னா 2 hours ஆச்சும் ஆகும். ஸோ போகிற வழியில் அப்படியே திங்ஸ்லாம் வாங்கிட்டோம். அங்கங்கே நிறுத்தி இளநீ வாங்கினோம். அதுக்கப்புறமேட்டு சாமிக்கு தேவையான மாலை, பூவு, அப்புறம் பூஜை திங்ஸு இதெல்லாம் வாங்கிட்டு கோவிலுக்கும் ரீச் ஆகிட்டோம். கோவில் இதுதாங்க. எப்போவுமே கோவிலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி கால் கழுவிட்டு தான் உள்ளே போவோம். ஸோ அதனால் கால் கழுவிட்டு மரத்தடியில் பிள்ளையார் இருப்பார், அவரை ஃபஸ்ட்டு கும்பிட்டுட்டு தான் நாங்கள் உள்ளே போவோங்க. கோவிலுக்கு கீழேயே பார்த்தீங்கன்னா ஆறு போகும். ஸோ அந்த ஆற்றையும் நான் உங்களுக்கு சுற்றி காட்டுறேன். நெக்ஸ்ட்டு கோவிலுக்குள்ளே வந்துட்டு என்னென்ன திங்ஸ்லாம் வாங்கிட்டு வந்தோமோ அபிஷேகத்துக்கு, பூஜைக்கு அதெல்லாம் தனித்தனியாக எடுத்து வச்சிட்டோம். ஃபஸ்ட்டு ஒரு தட்டில் பொங்கல் வைக்கிறதுக்கான திங்ஸ்லாம் எடுத்து வச்சிட்டோம். அப்புறம் தேங்காய் பழம் அதெல்லாம் ஒரு தட்டில், சாமிக்கு எடுத்துகிட்டு வந்த புடவை, அதுக்கப்புறம் வளையல், ஜாக்கெட் பிட்டு, தாலி கயிறு இதெல்லாம் எடுத்து வச்சாச்சு. மாலையெல்லாம் ஒரு தட்டில் வச்சுட்டு வேண்டுதல் செய்கிறதுக்காக வந்திருக்கோம்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த வேண்டுதல் என்னன்னு பார்த்தீங்கன்னா பூமுடி எடுக்கிறோன்னு வேண்டியிருந்தோம். எனக்கு சாமிக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு வந்து பூமுடி கொடுக்க சொன்னாங்க. ஸோ அதுக்கு தான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ பூமுடி எடுத்தாச்சு. எடுத்துட்டு கீழே ஆற்றுல போய் குளிச்சுட்டு வர சொன்னாங்க. அதுக்கு தான் படிக்கட்டு இறங்கி கீழே ஆற்றுக்கு போயிட்டுருக்கேங்க. ஆற்றுல அவ்வளோ தண்ணி போச்சு. எப்போவுமே கோவிலுக்கு கீழே இந்த ஆற்றுல தண்ணி இருந்துகிட்டே இருக்குங்க. இந்த ஆறோடைய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அமராவதி. அமராவதி ஆறு தான் இது. எப்போவுமே கோவிலுக்கு வந்துக்கிட்டே தாங்க இருப்போம். இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா தண்ணி இருந்துகிட்டே தான் இருக்குது. முதல்ல எல்லாம் இன்னும் தண்ணி இருக்கும். நான் படிக்கட்டில் இறங்கி வந்தேன் பார்த்தீங்களா, அது வரைக்குமே தண்ணி இருக்கும். டைம் ஆச்சு, சீக்கிரம் போய் குளிச்சுட்டு வாங்கன்னாங்க. சரின்னு நானும் ஆற்றுக்கு வந்துட்டேன். எனக்கு ஆற்றுல இந்த மாதிரி விளையாடுறதுனா ரொம்பவே பிடிக்கும். தண்ணிக்குள்ளே விளையாடுறதுனால ரொம்ப பிடிக்கும். அதனால நான் எப்படியோ இறங்கிட்டேன். எங்கள் அம்மா தான் பயந்துகிட்டே இருந்தாங்க. எனக்கு கொஞ்சம் லைட்டாக ஜிலு ஜிலுன்னு இருந்தது. அப்புறம் குளித்ததுக்கப்புறம் தெரியல. குளிச்சுட்டு வெளியே வந்ததுக்கப்புறமேட்டு தான் ரொம்ப ஜிலு ஜிலு ஜிலுன்னு இருந்தது. எப்படியோ ஒன்று தாக்கு பிடிச்சி அப்படியே போயிட்டேன். அப்படியே ரூமுக்கு போய் கொண்டுட்டு வந்த புது ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு அப்படியே கோவிலுக்குள்ளே வந்துட்டோம். பூமுடி எடுத்ததுக்கப்புறம் எனக்கு இவ்வளோதாங்க முடி இருக்குது. அப்புறம் வேண்டுதல் வேண்டியிருந்தது எல்லாத்தையும் காணிக்கை செலுத்துறது எல்லாமே பண்ணியாச்சு. பண்ணதுக்கப்புறமேட்டு சாமிக்கு மடியில் கொண்டு வந்த வளையலை வச்சு கொடுத்தாங்க. வளையலை போட்டுக்கிட்டு திரும்ப திரும்ப கையையே வேடிக்கை பார்த்துட்டு அந்த கண்ணாடி வளையல் சவுண்டை கேட்டுகிட்டே இருந்தேன். எனக்கு ரொம்பவே பிடிக்கும் கண்ணாடி வளையல்னா. டைம் ஆச்சுன்னு சொன்னாங்க. சரி ஓகேன்னு கிளம்பிட்டோம் எல்லாரும்.
இப்போ கிளம்புனா தான் ஈவினிங் வீட்டுக்கு போக சரியாக இருக்குன்றதுனால கிளம்பியாச்சு. காலையிலேருந்து யாருமே சாப்பிடல, அதனால ரொம்ப பசியாக இருந்தது. சரின்னு ஹோட்டலுக்கு போய் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். வெஜ் ஹோட்டல் தான் போயிருந்தோம். ஹைவேஸில் இருக்கக்கூடிய வெஜ் ஹோட்டல் போயிட்டு சாப்பிட்டோம். அது என்னவோ தெரிலங்க, எந்த ஹோட்டல் போனாலும் நமக்கு பசினா தான் கொஞ்சம் லேட்டாக கொண்டு வந்து தராங்க. எப்படியோ ஃபுட்டும் வந்துடுச்சு. சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். கிளம்பும்போது தான் ஐஸ்கிரீமை பார்த்தேன். நான் விடுவேனா, வாங்கிட்டேன். வாங்கிட்டு காருக்கு எடுத்துகிட்டு வந்துட்டேன். அப்படியே போகிறப்ப சாப்பிட்டுக்கலாம் அப்படின்றதுனால நான் வந்து இந்த ரெண்டு ஐஸ்கிரீம் தான் வாங்கியிருந்தேன். ஒன்று சாண்ட்விச் ஐஸ்கிரீம், இன்னொன்று ஐகோன் வாங்கியிருந்தேன். ஸோ அப்படியே சாப்பிட்டுட்டே நல்லா வேடிக்கை பார்த்துட்டே வந்தேன். பார்த்தா செம்ம மழை பிடிச்சிருச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அண்ட் then நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.